வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
கண்ணம்மா, அவசரமா எங்க போற?
இந்த செல்லம்மாக்கா ஒரு 4 வீடு தாண்டி ஒரு வீட்டில் ஒரு மாடு நிற்குன்னு சொன்னாங்க பார்த்துக்கா.
என்ன சொல்ற? உன்னை வீட்டில் ஒரு மாடு இருக்க?
எப்பா ஒரு 7 மாசத்துக்கு முன்னாடி ஒரு மாடை வளர்த்தணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அது வத்தலும் தொத்தலுமா தான் இருந்துச்சு. நம்ம ஏதாவது கொடுத்து எடுத்து தேத்தி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அது 6 மாசமா அப்படியே தான் நிற்கிது. நானும் புல்லை கொடுக்குறேன், புண்ணாக்க கொடுக்குறேன், அதில் வேற புல் வகையை நானே விலையில போட்டு அதையும் வளர்த்தி அதையும் கொடுத்து பார்த்தாச்சு. அந்த உடம்புல என்ன போனாலும் அந்த மாடு தேற மாட்டேங்குது. அதான் சரி ஒத்தையில நிற்கிதே, சரி ஒரு மாடு கூட வாங்கி போடலாம்னு சொல்லிட்டு அந்த மாடை பார்க்க போயிட்டு இருக்கேன் எட்வின்.
சரி, ஏற்கனவே ஒரு கன்றுக்குட்டியை வாங்கி விட்டு அது வந்து வளர்ப்பு முறை சரியில்லாமல் நிற்குன்னு சொல்கிற, திரும்ப என்னத்துக்கு திரும்ப ஒரு மாடை வாங்க போகிற?
இருந்தாலும் நான் சொன்னது மாதிரி கொஞ்சம் கூட ஒன்று நின்றுச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா துணைக்கு ஆள் இருக்குதுன்னு அப்படியே சந்தோஷத்துல கொஞ்சம் உடம்பு வைக்காதான்னு பார்க்கேன்.
சரி, ஒரு மாடு நீ வாங்கி ஏமாந்து போயிட்ட. சரி, இன்னொரு மாடு நீ வாங்க போகிறது ஒரு தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போய் நீ வாங்க வேண்டியதானே?
அது சரிதான் எட்வின். நாம மல்லிகாக்களை கூப்பிட்டேன், அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வராம போயிட்டாங்க. நீ கொஞ்சம் வாயேன், உனக்கு வாங்க தெரியுமா?
எனக்கு எங்கே தெரியும் கண்ணம்மா, இன்னொருத்தவங்க இருக்காங்க.
யார் அவங்க?
அவங்க வந்து காரோட சார்ந்தவங்க, சீபாராணின்னு பேரு. அவங்க இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க இந்த மாடை பற்றி. நீ அதை கொஞ்சம் கேட்டுட்டு போறியா? அப்போ உனக்கு கொஞ்சம் விஷயங்கள் தெரியும் கண்ணம்மா.
சரி எட்வின், நான் கேட்குறேன்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி தொழில்கள் வந்து நீங்கள் செய்கிறீங்க?
நாங்கள் கால்நடை வளர்த்து வரோம்.
ஓ, கால்நடை வளர்க்குறீங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 19 வருடத்து அனுபவம் இருக்குது.
எத்தனை வருடத்து அனுபவம்? கிட்டத்தட்ட ஒரு 19 ஆண்டுகள் வந்து கால்நடை வளர்ப்பில் வந்து அனுபவம் இருக்குது.
19 ஆமாம் ஆமாம்.
எதுவரை படிச்சிருக்கீங்க?
+2 முடிச்சிருக்கேன்.
ஓ, +2 முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
முடிச்சுட்டு வந்து நீங்கள் வேறு ஏதாவது தொழில்கள் அந்த மாதிரி பார்த்தீங்களா?
முந்திரி தொழிற்சாலைக்கு கொஞ்சம் வருடம் போயிருக்கேன்.
ம்.
அதை தாண்டி மேரேஜ்.
மேரேஜுக்கு அப்புறம் இந்த மாதிரி உள்ள தொழில்.
அப்போ வந்து உங்களுக்கு வந்து திருமணத்துக்கு முன்னாடி வந்து இந்த கால்நடை வளர்ப்பில் வந்து உங்களுக்கு அனுபவம் இல்லைன்னு சொல்லலாம்.
அனுபவம் இல்லை, ஆர்வமும் இல்லை. அது மேரேஜ் தாண்டி தான் அந்த அனுபவம் அந்த ஆர்வம் எல்லாமே வந்தது.
அப்போ வந்து நீங்கள் இந்த திருமணத்துக்கு பிறகு தான் வந்து உங்கள் கணவனாருடைய வீட்டில் வந்து பசுமாடு இருந்து.
ஆமாம், அவங்க தலைமுறையாட்டே அவங்க பசுமாடு வளர்த்தி வந்தாங்க. மாமாவோட காலத்தில், மாமாவுக்கு அப்பாவோட காலத்துலேருந்தே அவங்க வளர்த்தி வராங்க. பாரம்பரிய பசுமாடு வளர்த்தி வர குடும்பம்னு சொல்லலாம்.
சரி, நீங்கள் இப்போ உங்கள் கணவனாருடைய வீட்டுக்கு வரும்போது அந்த டைமில் வந்து எத்தனை பசுமாடு இருந்து?
அந்த டைம் ஒரு 3 பசுமாடு நின்னது.
ம்.
அடுத்து கொஞ்சம் நோயினால் இழப்புகள் நேரிட்டது.
ம்.
அதுக்கப்புறம் பசுமாடு வளர்த்தக்கூடிய ஆர்வம் எல்லாருக்குமே குறைஞ்சி போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் மீண்டும் சரி பசுமாடு வளர்த்தலான்னு சொல்லி உள்ள ஒரு ஆசையில் ஒரு பசு கன்றை வாங்கி அதை பராமரித்து வளர்த்தி வரேன்.
ம். ம். ம்.
இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 பசு மாடு நிற்கு, 2 பசு கன்று நிற்கு, ஒரு காளை கன்று நிற்கு. அப்படி மொத்தத்தில் 8 நிற்கு.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 பசுமாடு இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு திருமணத்துக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு அனுபவம் இல்லை. இப்போ திருமணத்துக்கு பிறகு வந்து இப்போ உங்கள் கணவனாருடைய வீட்டிலேன்னு பார்க்கும்போது பசுமாடு இருக்குது. அப்போ அந்த டைமில் வந்து உங்களுக்கு தயக்கம் அந்த மாதிரி இருந்தா?
தயக்கம்னு என்ன, முன்னாடி இருக்கிற பெண்களுக்குள்ள தயக்கம் தான் எனக்கு. சாணங்கி கூட எதுவும் வாரின பழக்கம் கிடையாது எனக்கு.
ம்.
இங்கே மேரேஜ் தாண்டி வந்ததுக்கப்புறமும் அவர் சொல்லுவார் இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்னு.
ம்.
எனக்கு ஆர்வமும் இல்லை, ஆசையும் இல்லை அந்த மாதிரி பண்ணணும் எடுக்கணும், நம்ம வளர்த்திய பசுன்னு உள்ள ஒரு விருப்பமே எனக்கு இல்லாமல் இருந்து.
ஆ.
அடுத்த நாட்கள் போக போக அதே பழகிருச்சு.
ம்.
இப்போ அது இல்லாமல் வாழ்க்கை இல்லை, அந்த மாதிரி உள்ள ஒரு சுச்சுவேஷனுக்கு போயாச்சு.
ம்.
பண்ண தொடங்கியாச்சு.
அந்த மாதிரி தயக்கத்துக்கு பிறகு தான் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 பசுமாடு வச்சிருக்குன்னு சொல்லலாம்.
8 பசு மாடு நிற்கு, கிட்டத்தட்ட ஒரு 7 ஆட்டுக்குட்டி நிற்கு, தேவையான கோழிகள் நிற்கு.
ம். அப்போ வந்து கால்நடைகள் வந்து நிறைய வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
சரி, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ ஆரம்பத்துலேருந்து வந்து 3-4 பசுமாடு இருந்து அடுத்து வந்து அந்த நோயினால் தாக்கத்தில் வந்து அந்த பசுமாடு வந்து இழப்பு சந்தித்தோம். திரும்ப வந்து ஒரு கன்று குட்டி தான் வாங்கி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 பசுமாடு வச்சுருக்கீங்க.
ஆ
இப்போ அந்த கன்று குட்டின்னு பார்க்கும்போது எத்தனை மாதத்துலேருந்து வாங்குனீங்க?
ஆமாம். 9 மாத கன்று குட்டியாக இருந்தப்போ நாங்கள் வாங்கினோம்.
ம்.
வாங்கி அப்போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து, ஏன்னா அது தண்ணி கொடுத்து வளர்த்தி வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்து. ஏன்னா நம்ம பழக்கத்துக்கு அது வராது.
ம்.
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தீவனங்கள் எல்லாம் போட்டு புண்ணாக்கெல்லாம் போட்டு தண்ணி கொடுத்து மேய்ச்சலுக்கு கொஞ்சம் கட்டி அடுத்து தான் பழக்கி எடுத்து அப்படியே கொண்டு வந்தோம்
ம். ம். இது வந்து ஒரு 9 மாதமான அந்த கன்றுக்குட்டியை வாங்குனீங்க.
கன்றுக்குட்டியாக. ஆமாம்,
இது எந்த மாதிரி இனங்களை வாங்குனீங்க?
ஜெர்சி நான் கன்றுக்குட்டியாக இருந்தேன், அதுதான் வாங்கினேன்.
ம். இது வந்து நீங்கள் வாங்கினது வந்து சந்தையிலேருந்து வாங்கினதா இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலம் வந்து நீங்கள் வாங்கினதா?
அவங்க ஃப்ரெண்டு பழக்கத்தில் தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து ஒரு பசு கன்றை நாங்கள் அப்படி வாங்கினது.
ம். ம். ஆரம்பத்தில் அந்த தொழுவினுடைய பரப்பை வந்து எப்படி வச்சுருந்தீங்க?
முன்னாடியே கொஞ்சம் பெருசாக தான் வச்சுருந்து, அவங்க வளர்த்தி வந்த இதில் கொஞ்சம் பெருசாடி தான் வச்சுருந்து.
ம்.
ஆனால் இப்போ 8 நிற்கனால முன்னாடி இருந்த கொட்டகை வந்து போதாததாக இருந்து, அதனால் இப்போ நாங்கள் அதுக்கு தேவையான அளவு 10 அடி வீதியும் 50 அடி நீளத்துலேயும் ஒவ்வொரு பசுவுக்கும் தனித்தனியாக நிற்கிறதுக்குள்ள வசதி, அதாவது அவங்களுக்கு சுதந்திரமாட்டு நிற்கிறதுக்கு, சுதந்திரமாட்டு படுத்து எழும்பியதுக்கு, தட்டாமல் முட்டாமல் அந்த மாதிரி அதுக்கு தேவையான காற்றோட்டம் கிடைக்கிறதுக்கு வசதியாட்டு தான் மேலே சீட்டு போட்டு ஒரு சைடு மட்டும் ஓப்பன் ஆட்டு அந்த மாதிரி போட்டிருக்கு.
ம். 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 தரைத்தளத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது?
அதுக்கு எலும்பு நிற்கும்போதோ நடக்கும்போதோ சறுக்காது.
ம்.
அந்த ரீதியில் தான் நாங்கள் தரைத்தளம் போட்டிருக்கு. 2 இன்ச்சு தான் கொஞ்சம் சரிவாட்டு தான் வரும்.
ம்.
அதுக்கு தண்ணி வந்து நிற்காம லேசாக பாஞ்சு போகும், அது கணக்காக்கி போட்டிருக்கு.
ம். இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு 9 மாதம் ஆனால் அந்த கன்றுக்குட்டி தான் வாங்கினீங்க.
ஆமாம்,
அது அந்த சினை பருவம்னு பார்க்கும்போது அது எத்தனை வருடங்கள் ஆகும்?
ஒரு 1.5 வருடம் தாண்டினா அது சென்னைக்கு சேர்த்துடலாம்.
ம். அது வந்து நம்ம அந்த அறிகுறியை வச்சு சேர்க்கிறதா, இல்லை வந்து நீங்கள் வந்து அந்த வயதை வச்சு கணக்கிடுறதானா?
ஆமாம், அந்த அறிகுறியும் பார்ப்போம், அந்த வயதையும் பார்ப்போம், ரெண்டையும் பார்த்து தான் அந்த மாதிரி தான்.
ம். ம். இது வந்து நீங்கள் வந்து சென்னைக்கு பிடிக்கிறேன்னு பார்க்கும்போது நீங்கள் கால்நடை மருத்துவமனையில் கொண்டு போகிறதா, இல்லை வந்து கால்நடை மருத்துவமனையிலேருந்து மருத்துவர்களோ உங்க வந்து சினை ஊசி போடுறதானா?
இல்லை, அது வந்து கால்நடை மருத்துவத்துக்கு போகணுன்னா எங்கள் வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் தொலைவு இருக்குது.
ம்.
அப்போ எங்களுக்கு கொண்டு போய் கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
அதனால் கால்நடை மருத்துவரோட உள்ள தொடர்புனால அவங்க வீட்டில் வந்து என்னவா இருந்தாலும் பார்ப்போம்.
ம். நீங்கள் ஒரு தொலைபேசியில் வந்து அழைப்புதல் கொடுத்தா உடனே வந்து என்ன தேவைக்கு வந்து அவங்க சினை ஊசி போடுறனாலும் சரி, கால்நடை மருந்துகள் கொடுக்கறனாலும் வந்து உடனே வந்து பார்த்துருவாங்க.
இல்லை, ஃபோன் பேசும்போது அவர் கேட்பார், என்னத்துக்கு என் நோயா, இல்லை சென்னைக்கு இன்ஜெக்ஷன் போடணுமா, இல்லை ஏதாவது உங்களுக்கு ஐடியா வேணுமா, அவர் கேட்பார். அவர் கேட்கும்போது நாங்கள் எங்களுடைய இதை சொல்லுவோம். அப்புறம் அவர் ஃபோன்லேயே அந்த ஆலோசனைகளை தருவார். தந்துட்டு இத்தனை மணிக்குள்ளாடி நான் வந்துடுவேன்னு சொல்லுவார்.
ம்.
கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துடுவார்.
சரி, இப்போ செனை ஊசி போட்ட பிறகு எத்தனை நாளுக்கு வந்து நமக்கு அந்த செனை பிடிச்சிருக்குன்னு நம்ம அறிகுறி தெரியும்?
ஒரு 40 நாள், 40 நாள் தாண்டினா அது ஓவராக கரைஞ்சிட்டே இருக்கும்.
ம். ம்.
அப்படியும் பார்க்கலாம், இல்லைன்னா 2.5 மாதம் தாண்டி அந்த மாதிரியும் அறிகுறிகள் வச்சு பார்க்கலாம்.
ம். அது வந்து உங்களுடைய தெரிஞ்ச அறிகுறி வச்சு கணக்கிடுறதா, இல்லை வந்து கால்நடை மருத்துவர் வந்து கூப்பிட்டு செனை பிடிச்சிருக்குன்னு பார்த்து அவங்க மூலம் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறதா?
இல்லை, 40 நாளில் வந்து அது கரையில்லைன்னா கன்ஃபார்மாக எங்களுக்கு தெரிஞ்சிடும் அதுக்கு செனை இருக்குன்னு.
ம். ம்.
2.5 மாதம் கழியுമ്പോൾ அதுக்குள்ள அறிகுறி எல்லாம் தெரியும் நமக்கு.
ம்.
அதுலேயும் கொஞ்சம் டவுட்டாக இருந்தால் கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்து இது பண்ணி
ம். ம். அது வந்து எந்த மாதத்தில் நீங்கள் பரிசோதனை பண்ணுறீங்க?
3 மாதம் ஆகும்போது கூப்பிடுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் அவரோட ஃபோனில் தான் கனெக்ஷன் எல்லாமே என்ன மாதந்தோறும் ஏதாவது என்ன கொடுக்கலாம் எது கொடுக்கலான்னு உள்ள ஒரு ஐடியா.
ம். சரி, இப்போ செனை பிடிச்சாச்சு. செனை பிடிச்ச பிறகு அடுத்து வந்து உணவு முறைகளில் வந்து மாற்றங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு மாதத்துலேருந்து அந்த குட்டி போடுற காலங்கள் வரான்னு பார்க்கும்போது எந்த மாதிரி உணவுகள் வந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க?
நாங்கள் மாற்றி மாற்றி எதுவுமே கொடுத்தது கிடையாது. சின்னதுலேருந்தே நாங்கள் எது பழக்கி வரோமோ அதை தான் கொடுப்போம். எள்ளு புண்ணாக்கு, கோதம்பு தவிடு, தேவையான அளவு பருத்தி குரு.
ம். ம்.
பொடியாட்டம் நாங்கள் வாங்க மாட்டோம். பருத்தி குரு வாங்கி அதை குவுரை போட்டு உரலில் போட்டு ஆட்டி அந்த மாதிரி தான் கொடுப்போம்.
ம். ம்.
பின்ன பசும்புல் கொடுப்போம், மேய்ச்சல் கட்டுவோம், வைக்கோல் கொடுப்போம், அந்த மாதிரி எல்லாம் படுது.
ம். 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 சரி, மேய்ச்சல் கட்டுறேன்னு பார்க்கும்போது இப்போ உங்கள் பகுதியிலே கட்டுறா, இல்லை பசுமாடுகள் வந்து நீங்கள் அவிழ்த்து விட்டு அந்த மாதிரி பண்ணுறதா மேய்ச்சல்?
இல்லை, அவுத்து விட மாட்டோம். நாங்கள் எப்போவுமே அவுத்து விட மாட்டோம்.
ம்.
அது வந்து மேய்ச்சலுக்கு கட்டி போடியது தான். மத்தியானத்துக்கு முன்னாடி 12, 12:30 ஆகும்போதெல்லாம் போய் நாங்கள் அழைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி 2-3 வாட்டி போய் மாற்றி மாற்றி அழைச்சி கட்டிடுவோம்.
சரி, மேய்ச்சல்னு பார்க்கும்போது இப்போ உங்கள் பகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது மலையோர கிராமமாக இருக்கனால எந்த மாதிரி பகுதியை வந்து நீங்கள் தேர்வு செய்கிறீங்க?
எந்த மாதிரி பகுதின்னா அதுக்கு நிற்கிறதுக்கு தகுதியான இடம் பார்ப்போம். கரடு முரடான இடத்துல போயிருந்தோம்னா சிலப்போ கல்லில் ஒரு கால் வைக்கும்போது நமக்கு கால் ஸ்லிப் ஆகுத மாதிரி தான் அதுகளுக்கும் ஸ்லிப் ஆகும். நம்ம ஆனால் எழும்பிடுவோம் சாடி, அதுகளுக்கு சம்டைம் எழும்ப முடியாது.
ம்.
அப்போ அதுக்கு தகுந்த இடத்துல தான் நாங்கள் மேய்ச்சலுக்கு கட்டுவோம்.
இதே இது சென்னை பிடிச்சிருந்தாலும் வந்து நீங்கள் வந்து மேய்ச்சலுக்கு விடுறீங்க.
செனை பிடிச்சிருந்தாலும் மேய்ச்சலுக்கு விடுவோம். ஆனால் அதை விட ஒரு சம நிரப்பான ஒரு இடத்த பார்த்து தான் மேய்ச்சலுக்கு கொண்டு கட்டுவோம்.
ம். இதே இது இந்த தண்ணி கொடுக்குறதெல்லாம் பார்க்கும்போ?
தண்ணி குடிக்கிறது 3 நேரம் நாங்கள் கொடுப்போம். காலையிலையும் சாயங்காலம் வந்து தேவையான அளவு தீவனங்கள் எல்லாம் புண்ணாக்கெல்லாம் போட்டு தான் தண்ணி கொடுப்போம்.
ம்.
மத்தியானம் வந்து அது மேய்ஞ்சிட்டு வர்றதுனால நமக்கே தண்ணி தாகம் இருக்கும். அதே மாதிரி தான் அதுகளுக்கு நல்ல தண்ணி தாகம் இருக்குது.
ம்.
அப்போ வெறும் பச்சை தண்ணி வச்சு குடிக்கிறதுக்கு பதிலாக எல்லா புண்ணாக்குலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அப்படி தண்ணி கொடுப்போம்.
ம். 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 இதே தண்ணி கொடுக்குற பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ உங்கள் வீட்டில் உள்ள அந்த கழனி தண்ணி கொடுக்குறதா இல்லை பக்கத்து வீட்டிலேருந்து அந்த மாதிரி எடுத்து நீங்கள் கொடுக்குறதானா?
பக்கத்து வீட்டில் ஒரு வீட்லேயும் நாங்கள் போக மாட்டோம். ஏன்னா நமக்கு திருப்தி இருக்காது அவங்க தர தண்ணி. அவங்க வந்து மீன் எச்சில்லாம் சிலப்பம் போட்டுடுவாங்க. அப்போ அதெல்லாம் பசுவுக்கு வந்து வயிற்றுக்கு பிடிக்காது. அது மட்டும் இல்லை, அந்த கடுதாளிச்சதை வேஸ்ட்டு எண்ணெய் இந்த மாதிரி எல்லாம் போடுவாங்க.
ம்.
அது வந்து பசுக்களுக்கு ஒத்து வராது. அதனால நாங்கள் பக்கத்து வீட்டில் எதுவுமே கழனி தண்ணிக்கு நாங்கள் போக மாட்டோம். எங்கள் வீட்டில் சமையலுக்கு என்ன தண்ணி ஆகுதோ அந்த தண்ணி மட்டும்தான்.
ம்.
மற்றபடி இந்த புண்ணாக்கெல்லாம் போடும்போது குருன்னு தான் இருக்கும்.
ம்.
அது குடிக்கிறதுக்கு நல்லா சுவையாட்டம் இருக்குது.
ம். இதே இது அந்த பசு வந்து அந்த குட்டி போடுற காலம்னு பார்க்கும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் கழிஞ்சு வந்து அது குட்டி போடும்.
ஆமாம்,
அப்போ வந்து எப்படி நீங்கள் அதை விழிப்போட இருக்கிறீங்க?
சில சமயம் வந்து நாளைக்கு குட்டி போடுன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம்.
ம்.
ஆனால் நாளைக்கு குட்டி போடாது, இன்றைக்கே போட்டுடும்.
ம்.
காவல் இருக்கும்போது அது குட்டி போடாது.
ம்.
ஒரு 3 பசு வந்து நைட்டு தான் போட்டுது.
ம்.
நாங்கள் விழிப்போட தான் இருந்தோம். 10:30 11 மணி நேரம் விழிப்போட தான் இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் நாங்களும் போய் படுத்துட்டோம். ஆனால் காலையில் 3 மணிக்கு எழுப்பி பால் கறக்க போகிற நேரத்துக்கு அது தண்ணியை குட்டி போட்டு அது தண்ணியை தொடச்சி நாங்கள் போவச்சில் பசு கன்று எழும்பி நின்னது.
ம். ம்.
அந்த அளவுக்கு அதுவாக தன்னைத்தானே.
அது வந்து உங்களுடைய அனுபவம்.
ஆமாம், அனுபவம்
ம். நீங்கள் வந்து எதிர்பார்த்தீங்க இன்னைக்கு குட்டி போடணும். ஆனால் அன்னைக்கு பகலில் வந்து குட்டி போடலாம், அன்னைக்கு இரவு வந்து குட்டி போட்டிருக்கு.
ஆமாம் போடல. ஆமாம், இரவு குட்டி.
அப்படி.
நாங்கள் எதிர்பார்க்கல, நாங்கள் மறுநாள் தான் குட்டி போடணும்னு நினச்சோம்.
ம்.
ஆனால் அதுக்கு ஒரு நாளத்துக்கு முன்னாடி நைட்டே போட்டுடுச்சு.
ம்.
அந்த மாதிரி கவனிப்பு.
அந்த குட்டிகளை வந்து போடுற டைம் வந்து நீங்கள் எப்படி அதை தொடச்சி அதை க்ளீன் பண்ணுறீங்க?
அது சில குட்டிகள் வந்து நாங்கள் தொடச்சி க்ளீன் பண்ணி பசுக்கு முன்ன போட்டுடுவோம் நக்கிடுக்கு. சிலது வந்து நம்மளை தொடவே விடாது.
அந்த பசுமாடு.
ஆமாம், நம்மளை தொடவே விடாது. அதுவாகவே தொடச்சி அதுவாகட்டே எல்லாம் பார்த்துடு.
ம். குட்டி எலும்புன்னு பார்க்கும்போது எவ்வளோ நேரம் கழிஞ்சு எலும்ப ஆரம்பிக்கும்?
காளை கன்றாக இருந்தால் 1 மணிக்கூர் நேரத்தில் எல்லாம் எழும்பிடும்.
ம்.
பசு கன்றுன்னா கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு 1.5 2 மணிக்கூர் நேரத்துல எல்லாம் ஆகிடும்.
ம்.
அதுவும் அந்த டைமுக்குள்ளே எலும்பலைன்னா பசு வந்து தன்னுடைய காலால் அதனை மெதுவாக சவுட்டி அது எலும்பும் வரைக்கும் இது சத்தம் போட்டுகிட்டே இருக்கும்.
அது வந்து அந்த குட்டி வந்து நல்ல ஆரோக்கியமான குட்டின்னு பார்க்கும்போது அது வந்து உடனே எழும்ப ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், உடனே எழும்ப ஆரம்பிச்சிடும். நமக்கு தேவையான ஆரோக்கியத்துக்கு நம்ம என்ன சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான் அதுகளுக்கு தேவையான ஆரோக்கியத்துக்கு நம்ம சாப்பாடு கொடுத்தா அது நல்ல ஆரோக்கியமாட்டு தான் வளரும், ஆரோக்கியமாட்டு தான் இருக்கும்.
ம். இதே தான் அந்த குட்டி வந்து எத்தனை மணிக்கூர் கழிஞ்சு அந்த பால் குடிக்க ஆரம்பிக்கு?
அது உடனே எழும்பிடும்.
ம்.
உடனே எழும்பி அதில் வந்து அந்த கண்ணு வந்து கொஞ்சம் மங்கலாக இருக்கும்.
ம்.
களத்திலிருந்தே முட்டி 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 வந்துடும் பின்னாடி. அப்போ ஆமாம், நாங்கள் முடிச்சு கொடுப்போம்.
அது வந்து நீங்கள் பிடிச்சு கொடுப்பீங்க. ம். அப்போ தான் அது கொஞ்சம் ஆரோக்கியம் இருக்கும்.
ஆமாம்.
அந்த குட்டிகளுக்கு வந்து என்ன அளவில் அந்த பால் கொடுக்குறீங்க ஒரு குறிப்பிட்ட நாள் அளவுக்கு?
இல்லை, 5 நாள் வரைக்கும் நாங்கள் அதை பால் கறக்கவோ எடுக்கவோ ஒன்றுமே பண்ண மாட்டோம். அது கம்ப்ளீட்டு கன்று குட்டி குடிக்கிறது தான்.
ம். ம்.
சம்டைம்ஸ் வந்து 7 நாள் தாண்டி தான், 7 நாள் தாண்டி தான் நாங்கள் பால் கறந்து அது வரைக்கும் கன்று குட்டி குடிக்கிறது தான்.
ம். ம்.
அதுக்கு பிறகு தான் பால் கறந்து, பால் கறந்தாலும் தீர்த்து கறக்க மாட்டோம். ஒரு காம்பை விட்டுட்டு மற்றபடி உள்ளதான் கறந்து எடுப்பேன்.
ம்.
ஏன்னா கன்று குட்டிக்கும் குடிக்கணும் இல்லை, அதனால் அந்த மாதிரி.
ம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 முதல் வந்து ஒரு 7 நாளுக்குன்னு பார்க்கும்போது அந்த தாயினுடைய அந்த பால் அந்த கன்றுக்குட்டிக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம், கம்ப்ளீட்.
அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வீடுகளுக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம், அதுக்கு பிறகு தான் வீடுகளுக்கு கொடுப்போம்.
ம். வீடுகளுக்கு கொடுக்கணும்னு பார்க்கும்போது வந்து இந்த பால் வந்து நீங்கள் வந்து கொண்டு கொடுக்குறதா இல்லை வந்து அவங்க வந்து உங்கள் வீட்டில் வந்து வாங்கிட்டு போகிறதானே?
வீட்டில் வந்து வாங்குறவங்களும் உண்டு, கொண்டு கொடுக்குற வீடும் உண்டு. அந்த மாதிரி சொசைட்டியில் நாங்கள் கொண்டு கொடுப்போம்.
ம்.
ஏன்னா அங்கோடி ஒரு 15 லிட்டர் போல் பால் வீடுகளில் கொடுப்போம். வந்து வாங்குறவங்களும் உண்டு, நாங்கள் கொண்டு கொடுக்குறவங்களும் உண்டு.
ம். ம்.
மற்றபடி ஒரு 20-25 லிட்டர் போல் இப்போ சொசைட்டியை கொண்டு கொடுப்போம்.
கிட்டத்தட்ட ஒரு 25 லிட்டர் வந்து சொசைட்டி கொடுக்குறீங்க.
ஆமாம்
ஒரு 10-15 லிட்டர் வந்து வீடுகளுக்கு கொடுக்குறீங்க. அது வந்து ரூபாயை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி தாராங்க?
ஆமாம் ஆமாம்.
வார வாரம் தாராங்களா? மாதம் மாதம் தாராங்களா?
வார வாரம் தார வீடும் இருக்குது, மாதம் மாதம் தார வீடு இருக்குது. ஆனால் சொசைட்டியில் வந்து வார வாரம் கிடச்சிடும்.
ம்.
சொசைட்டிக்கு வந்து பாயிண்ட் பார்த்து, அதாவது கொழுப்பு பார்த்து தான் ரேட்டு. நமக்கு கேரளா சொசைட்டிலேயாக்கும் கொடுத்து வரோம்.
ம்.
இங்கே நம்ம 1 லிட்டர் பால் அளக்கியது அங்கே கொண்டு போகும்போது 1.25 லிட்டர் பால் இருக்குது.
அது வந்து கிலோ கணக்கில் கொடுக்குறது.
ஆமாம், கிலோ கணக்கில் கொடுக்கிறது.
சரி, இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தால் கூட வந்து அந்த பாலை வந்து நீங்கள் அந்த கேரளா சொசைட்டியில் வந்து அவங்க எடுக்கிறாங்களா?
ஆமாம், நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம். கேரளா அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி கொடுத்தா போதும், அவங்க எடுத்துடுவாங்க.
ம். அவங்க சொசைட்டி கொடுக்குறீங்க.
ஆமாம், அவங்க கொழுப்பு பார்த்து தான், ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்க முடியாது.
ம்.
நாங்கள் சேர்க்கவும் மாட்டோம்.
ம்.
அது அப்போ அவங்க மிஷினில் போட்டு தான் எடுப்பாங்க. அந்த மிஷினில் எல்லாமே லீடிங் எவ்வளோ இருக்குது, தண்ணி சேர்த்துருக்கா, கொழுப்பு எவ்வளோ இருக்குது, எல்லாமே தெரியும். சில சமயம் வந்து ஏதாவது பசுவுக்கு கால்சியம் குறவாக இருந்தால் அதுவும் அங்கே காட்டிடும்.
ம்.
அப்போ அவங்க அதுக்கு தகுந்தபடி கால்சியம் குறவாக இருக்குது, என்னென்ன தீவனங்கள் கொடுக்கணும்னு அவங்களும் கொஞ்சம் ஆலோசனைகள் தருவாங்க.
அந்த ரூபாயெல்லாம் வந்து உங்களுக்கு வாரம் வாரம் கிடைக்குது.
ஆமாம், அது 8 நாளத்துக்கு ஒரு வாட்டி கிடைக்கும்.
இதே இது அந்த சொசைட்டியில் கொடுக்குற ஏதாவது பெனிஃபிட் அந்த மாதிரி இருக்கா?
ஆமாம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெனிஃபிட் இருக்குது. அதாவது லிட்டருக்கு 2 ரூபான்னு அவங்க பிடிப்பாங்க.
ம்.
அவங்க பிடிச்சிட்டு ஒரு வருஷம் ஆகும்போது அந்த இது நமக்கு தருவாங்க.
ம்.
பின்ன சில டைம் வந்து வைக்கோல் எல்லாம் தருவாங்க.
ம்.
பின்ன புண்ணாக்கு தருவாங்க. அதுக்கு நம்ம இங்கே உள்ள ரேட்டு கொடுக்கண்டாம், கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கொடுக்கணும். கம்மியாக கொடுத்து வாங்கிட்டு வரலாம்.
ம். இதே இது நீங்கள் வீடுகளுக்கு கொடுக்கணும்னு பார்க்கும்போது அதுக்குன்னு உள்ள பாயிண்ட் அளவுகள் அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா? இல்லை நீங்கள் அது தண்ணி சேர்க்காம அந்த மாதிரி கொடுக்குறதானா?
தண்ணி சேர்க்காம குடிக்காதான். ஏன்னா மேக்ஸிமம் சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க.
ம்.
இது நம்மளும் தண்ணி சேர்த்து கொடுத்து அவங்களும் தண்ணி சேர்க்கும்போது பாலில் ஒரு இதுவுமே இருக்காது. அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம்.
ம். ம். சரி, இந்த மாதிரி நீங்கள் வீடுகளுக்கு கொடுக்கணும்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா வச்சு கொடுக்குறீங்க? இதே இது சொசைட்டி கொடுக்க பார்க்கும்போது எவ்வளோ ரூபா வச்சு கொடுக்குறீங்க?
அது வீடுகளில் வந்து லிட்டருக்கு 55 ரூபா வீதம் நாங்கள் கொடுக்கோம்.
ம்.
சொசைட்டியில் வந்து கொழுப்பு பார்த்து 58, 59 கிட்டத்தட்ட 60 ரூபா பக்கம் வரை கிடச்சிருக்கு.
அந்த சொசைட்டியில் அந்த கொழுப்பினுடைய அளவை பார்த்து.
ஆமாம், கொழுப்பின் அளவு பார்த்து அப்படி கிடச்சிருக்கு.
சரி, பராமரிப்பு பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி பராமரிக்கிறீங்க?
பராமரிப்புன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 பசு மாடு நிற்குன்னா நாங்கள் காலையில் 3 மணிக்கு எழும்புவோம்.
ம்.
3 மணிக்கு எழும்பி குடும்பம் மட்டும்தான், பிள்ளைகள் ஒன்றும் 3 மணிக்கு ஒன்றும் எழும்பாது.
ம். ம்.
நாங்கள் 2 பேரும், பின்ன எங்கள் மாமியார் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
3 மணிக்கு எழும்பி அவர் ஒரு பசுவை கழுவுவார், நான் ஒரு பசுவை கழுவுவேன்.
ம்.
அடுத்து அவர் ஒரு பசுவுக்கு பால் கறக்கும்போது மறு பசுவை கழுவி விடும்போது அப்படி நாங்கள் 2 பேரும் மாறி மாறி அப்படி.
ம்.
இல்லை 2 எண்ணத்துக்கு கறவல் நாங்கள் இப்போ நிப்பாட்டி வச்சுருக்கோம். அதாவது அப்படின்னா ஒரு பசுவுக்கு 7 மாதம் ஆச்சு, ஒரு பசுவுக்கு 9 மாதம் ஆச்சு.
ம்.
அதனால் 2 பசுவுக்கு கறவல் நிப்பாட்டிருக்கு. ஆனால் எல்லாமே டெய்லி நாங்கள் குளிப்பாட்டி தான் பால் கறக்கியது.
ம். அப்போ கிட்டத்தட்ட காலையில் ஒரு 3 மணிக்கு எழும்பி நீங்கள் அந்த பசுமாடை வந்து குளிப்பாட்டி அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணிட்டு தான் வந்து நீங்கள் அந்த பால் கறக்குறீங்க.
பால் ஆமாம், பால் கறந்ததுக்கு அப்புறம் தான் அது குடிக்கிறதுக்கு தேவையான தண்ணி எல்லாம் போட்டு வீட்டிலையே கொஞ்சம் நேரம் கெட்டி பச்சை புல்லெல்லாம் போட்டு ஒரு 7-8 மணி ஆகும்போது தான் மேய்ச்சலுக்கு கொண்டு கட்டுவோம்.
ம். ம். ம்.
அது வரைக்கும் வீட்டிலேருந்து வெளியில் ஒன்றும் கொண்டு போக மாட்டோம்.
ம்.
8 மணி ஆகும்போதெல்லாம் மேய்ச்சலுக்கு கொண்டு கட்டுனா ஒரு 10 மணி 10:30 மணி போல் போய் ஒரு வாட்டியாக மாறி கட்டுவோம்.
ம்.
அடுத்து ஒரு 11, 11:30 போல் மாற்றி கட்டுவோம். அடுத்து 12:30 மணி ஆகும்போது எல்லாத்தையும் கொண்டு வந்து மீண்டும் தண்ணி கட்டி ஒரு அரை மணிக்கு ஒரு நேரம் அவங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுப்போம். ஏன்னா மேய்ஞ்சிண்டு வாரதில்லை, அவங்களுக்கு அசைவெடுக்கிறதுக்கும் குடித்த தண்ணி அந்த மாதிரிலாம் அரை மணிக்கு ஒரு நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு 1 மணி ஆகும்போதெல்லாம் மீண்டும் பால் கறக்க தொடங்கினா ஒரு 2:30 மணி ஆகும்போதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ம்.
சொசைட்டியை குடிக்கிறதுக்கும் வீட்டுள்ள குடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குது.
ம். இதே இது நீங்கள் வந்து இந்த புல் அறுவடை அந்த மாதிரி பண்ண போவீங்களா?
புல் ஆமாம், மத்தியானத்துக்கு போகிற 3 மணி தாண்டி நாங்கள் புல் பறிக்கிறதுக்கு போவோம்.
ம்.
லீவு நாட்களில் பிள்ளைகளோட ஜாலியாக வருவாங்க.
ம்.
மற்றபடி அவர் கூலி வேலைக்கு தான் போவார்.
ம்.
போயிட்டு வந்து அவர் சப்போர்ட்டுக்கு வருவார். ஆனால் வேலை இல்லாத நாள் நான் அவர் மாமியார் நாங்கள் 3 பேரும் அப்படி சேர்ந்து போய் அந்த மாதிரி பண்ணிவிட்டோம்.
ம். இதே இது மழைக்காலங்கள்னு பார்க்கும்போது அந்த புல் வந்து நம்ம அறுவடை பண்ண முடியாது, மேய்ச்சலுக்கும் கட்ட முடியாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் அந்த உணவுகள்னு பார்க்கும்போது என்ன மாதிரி உணவுகள் கொடுக்குறீங்க?
அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பச்சை புல் குடிக்கிறது மாதிரி வராது. பச்சை புல் கொடுத்தா தான் பால் அதிகமாக கிடைக்கும். ஆனால் அந்த மழைக்காலங்களில் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்.
அப்போது வைக்கல் இறக்கி போட்டிருக்கு, வைக்கல் நாங்கள் கொடுத்துடுவோம்.
ம். வைக்கோலெல்லாம் வந்து நீங்கள் மொத்தமாக எடுத்து போட்டுருவீங்க?
ஆமாம், மொத்தமாட்டு எடுத்து போடுவோம். ஒரு 75 கட்டு 100 கட்டு போல் எடுப்போம்.
ம்.
ஆனால் நாங்கள் வைக்கோல் வந்து பொதுவாக ஒருத்தர்ட்டே நாங்கள் எடுக்கிறனால அந்த கட்டு தீரியதுக்கு முன்னாடி அவர் கொண்டு வந்துடுவார்.
ம்.
அதனால் வைக்கலுக்குள்ள அலைச்சல் எதுவுமே கிடையாது. அவங்க ஃபோன் பண்ணி சொன்னால் போதும், அவங்க ஒன்றா கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி
இருந்தாலும் என்ன தான் பராமரித்தாலும் ஏதாவது நோய்களோ தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கா?
இவ்வளோ நாளும் பார்த்து அப்படி அதிகமாட்டு நோய்கள் தாக்குனது கிடையாது.
மடிநீர் வந்திருக்கு. அது அவங்க சாப்பிடுற இதில் ஏதோ ஒரு இதாகி தான் அப்படி வந்திருக்கு.
ஏதாவது நீங்கள் அந்த உணவுகள் கொடுக்க ஏற்படுத நோய்.
ஆமாம், ஒன்று அது வந்து வயிற்றுக்கு ஒத்துக்காமல் ஏதாவது இருந்தால் அந்த மாதிரி வந்திருக்கு.
இதே இது பார்க்கும்போது இப்போ நம்ம வந்து பால் கறக்கிற அந்த பசுவுக்கு வந்து நம்ம பால் வந்து முழுமையாக கறக்காமல் இருந்தால் கூட வந்து சில டைமு மடி நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். தங்கு பால் சேரம்போ.
அப்படியும் இருக்குது. ஆமாம், அப்படியும் இருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து இன்ன வரைக்கும் பால் முழுமையாக கறக்காமல் அந்த மாதிரி வந்தது கிடையாது.
அதை வந்து நீங்கள் குட்டியில் கொடுத்துருவீங்க.
இது ஆமாம், அது வந்து சாப்பாடு விஷயத்தில் ஏதாவது ஒரு அந்த மாதிரி வந்தால் தான் உண்டு.
இதே இது தடுப்பூசி எல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக போடுறீங்களா?
ஆமாம், அங்கேருந்து எங்களுக்கு கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு தான் நாங்கள் என்ன வேணாலும் பார்ப்போம். அதனால் அங்கேருந்து ஒரு சார்ட்டு தந்திருக்காங்க. அந்த சார்ட்டில் வந்து நம்ம குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடியதுக்கு மாத கணக்கு எழுதியிருக்கிறது மாதிரி அந்த சார்ட்டுலேயும் எழுதியிருப்பாங்க.
இப்போ கூட சமீபத்தில் வந்து அந்த கால் நோய் வாய் நோய்க்கு வந்து தடுப்பூசி வந்து போட்டுட்டு இருக்காங்க வீடு தோறும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம அந்த சார்ட்டை பார்த்து நம்ம குழந்தைகளுக்கு எப்படி ஊசி போடியதுக்கு சார்ட்டை பார்த்து கொண்டு போகிறோமோ அந்த சார்ட்டை பார்த்து இந்த மாதத்தை ஆகுമ്പോൾ ஃபோன் பண்ணி சொன்னால் போது இத்தனை மாதம் ஆயிருக்குன்னு அவங்க அது கணக்காக்கி மருந்து இன்ஜெக்ஷன் எல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டு போவாங்க.
சரி, என்ன அளவில் வந்து வருமானம் இருக்குது? இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு பசு கன்றுலேருந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 8 பசுவை வச்சுருக்கீங்க. வருமானத்தை பொறுத்தளவு பார்க்கும்போது எப்படி இருக்குது?
வருமானத்தை பொறுத்தளவில் மழைக்காலங்களில் வந்து கொஞ்சம் தட்டுப்பாடு தான், மற்றபடி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு 3 பிள்ளைகள் இருக்காங்க. 3 பிள்ளைகளும் நானும் மாமியார் எனது கணவர் 6 பேரும் சேர்ந்து தான் நாங்கள் பண்ணியது. பண்ணியனால கொஞ்சம் கையிருப்பு வருது,
ஒரு குடும்பமாட்டு நீங்கள் அந்த தொழிலை வந்து நீங்கள் பார்க்குறதுனால வந்து ஒரு வருமானம் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
வாய்ப்பு இருக்குது, கட்டாயம் இருக்குது. நம்ம எவ்வளவு பாதுகாத்து வளர்த்தியோமோ ஃபேமிலியாட்டு அவ்வளவுக்கு நமக்கும் குடும்ப வளர்ச்சிக்கு தேவையான அளவு அதுலேருந்து கொஞ்சம் அதிக வருமானம் இல்லைனாலும் ஒரு கொஞ்சம் வருமானம் இருக்குது.
இவ்வளோ நேரம் வந்து கறவை மாடு வளர்ப்பும் எதிர்கொள்ளும் சவாலும் குறித்து நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்கம்மா. நன்றி, வணக்கம்.
நன்றி.
இதுவரை கறவை மாடு வளர்ப்பும் எதிர்கொள்ளும் சவால்களும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் காரோடு பி ஷீபாராணி அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.